ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களே எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களிலே நாம் நெருக்கப்படுகிறோம், ஒடுக்கப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். இந்த நெருக்கம் எப்போ மாறும் அப்படின்னு சொல்லி கலக்கத்தோடு இருக்கிறோம். இந்த ஒடுக்கம் எப்பப்பா மாறப்போகுது அப்படின்னு சொல்லி கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் இந்த நாட்களில் உங்களுடைய நெருக்கத்தை எல்லாம் மாற்றி ஒடுக்கம் இல்லாத நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. யோபு 36ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அவர் உம்மையும் நெருக்கத்திலிருந்து விலக்கி ஒடுக்கமில்லாத விசாலத்திலே வைப்பார். உம்முடைய போஜன பந்தி கொழுமையான பதார்த்தங்களினால் நிறைந்திருக்கும். இங்கே பார்க்குறோம், ஒடுக்கமில்லாத விசாலத்திலே வைப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய நெருக்கங்கள் எல்லாம் மாற்றப்பட போகிறது. எந்தெந்த காரியத்தில் ஒடுங்கி போய் இருக்கீங்களோ, எந்தெந்த காரியத்தில் மனம் உடைந்து போய் இருக்கீங்களோ, அந்த காரியங்கள் அனைத்திலும் தேவன் ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். இந்த நாட்களில் உங்களுடைய போஜன பந்தி வரையும் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. இந்த நாளில் நெருக்கத்தை எல்லாம் தேவன் மாற்றி உங்களுடைய வாழ்க்கையில் ஒடுக்கம் இல்லாத ஆசீர்வாதத்தினால உங்களை நிரப்பி உங்களை கனப்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை காரியங்களை நான் நெருக்கப்படுறேன், துன்பப்படுத்தப்படுறேன் ஆண்டவரே, என்னால் தாங்கவே முடியலப்பா, என்னால் அதை சகித்து கொள்ளவே முடியலை. ஒரு பிரச்சனை போனால் அடுத்த பிரச்சனை. இந்த நாட்களில் மற்றவர்களால் நான் ஒடுக்கப்படுகிறேன், ஏளனப்படுத்தப்படுகிறேன் ஆண்டவரே, நான் என்ன செய்வதென்று சொல்லி எனக்கு தெரியலப்பான்னு சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கிறாயா? ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்தா சொல்கிறாரு, உன் நெருக்கத்திலிருந்து என்னை விடுவித்து ஒடுக்கமில்லாத ஒரு ஆசீர்வாதத்தை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். ஏன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார் என்று சொல்லி வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. இந்த நாளிலே அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை உன்னதத்திலிருந்து உங்களுக்கு கொடுத்து உங்களை கனப்படுத்தி உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, நீங்கள் எடுத்த காரியத்திலே வெற்றி பெறும்படியான காரியத்தை செயல்படுத்தும்படியாக தேவன் கடந்து வந்திருக்கிறார். ஏன்னா இந்த நாட்களில் நீங்கள் அழுது புலம்புகிற ஒவ்வொரு காரியத்திற்கும் தேவன் பதிலை கொடுக்க போகிறார். ஒடுக்கமில்லாத ஒரு ஆசீர்வாதத்தை, நிறைவான ஆசீர்வாதத்தை தேவன் உன்னதத்திலிருந்து உங்களுக்கு கொடுத்து உங்களை கனப்படுத்த போகிறார். உங்களுடைய நெருக்கெல்லாம் மாறி விசாலத்திற்காக நீங்கள் கடந்து வர போறீங்க.
ஏன்னா நீங்கள் இவ்வளோ நாள் நெருக்கப்பட்டது போதும், இவ்வளோ நாள் நீங்கள் வேதனைப்படுத்தப்பட்டது போதும், இவ்வளோ நாள் நீங்கள் கண்ணீர் வடித்தது போதும். இந்த நாள்லேருந்து ஒரு ஒடுக்கம் இல்லாத ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் உன்னத்திலிருந்து கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற சோதரிக்கிறையா. நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது சுவாமி. நேர்த்தியாய் எங்களை வழி நடத்துகிறவர். இந்த நாளில் எங்கள் கூட இருந்து நேர்த்தியாய் நீர் வழி நடத்த போகிற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒடுக்கமில்லாத ஆசீர்வாதத்தை தகப்பனே நீர் எங்களுக்கு கொடுத்து ஆண்டவரே நிறைவாய் எங்களை தயவு பண்ணி ஆசீர்வதித்து கனப்படுத்த போகிற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர் இந்த நாட்கள் அதிசயங்களை செய்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.